வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து மழைக்காலம் குளிர்காலத்தில் மல்லியில் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, அதுவும் லட்சங்களை சம்பாதிக்க முடியுமா? இதுதான் நம்மளுடைய குறிக்கோள், இதுதான் நம்மளுடைய கோல், எய்ம், what ever. அப்போது நார்மலாக நம்ம மல்லி விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் நிறையவே இருக்குது. நம்ம இந்த சேனலில் நிறைய வீடியோக்கள் மல்லி பற்றி நம்ம வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா மல்லின்றது ஒரு இந்த இந்த மாதிரி ஒரு கிராப்பு நம்ம விவசாயிகளுக்கு கிடைச்சது வரப்பிரசாதம். இதை மட்டும் நம்ம கரெக்டாக முறையாக நம்ம வந்து சரி சரியாக விவசாயம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எல்லா விவசாயியும் மேன்மேலும் வந்து நம்ம சிறப்பான ஒரு நிலைக்கு நம்ம சென்றடைவதற்கு ஒரு உகந்த ஒரு பயிர் தான் இந்த விவசாயம். இந்த முறை அப்புறம் நம்ம சேனலில் சொல்கின்ற விஷயங்கள் அதை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி விவசாயிகள் இருக்கிற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை பற்றி தெரிவிங்க. நம்ம தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்கள், புது புது விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம இன்னோவேட்டிவ் அண்டு இம்ப்ரூவ் இம்ப்ரூவேட்டிவ் ரெண்டுமே வந்து நம்ம கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்ம சேனலை பற்றி நம்ம நிறைய பேர் தெரிவிங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய பிளாட்ஃபார்ம், யூடியூப் பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு நாடகம், அது சண்டை, அவங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வு, ஒருத்தரை குறை சொல்லி இன்னொருத்தரை குறை சொல்லி சிரிப்பு வர வைக்கிறது, இதுதான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கு, இதுதான் வியூஸு, இதுதான் சேனல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் யாருக்கு உபயோகமாக இருக்குது? யாருக்கு இந்த நாலேஜ் வேணும்? யாருக்குமே தேவையில்லை. அது நம்ம இந்த மாதிரி ஒரு சேனல் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும், நமக்கு நாமே வந்து ஒரு தோட்டம் இல்லை ஒரு தொழில் நம்ம வந்து பண்ணும்போது அது ம மகிழ்ச்சி ம மகிழ்ச்சின்ற சொல்லுக்கு அளவில்லாமல் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சேனலில் நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா, உதாரணத்துக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு நான் கடந்து நம்ம சேனலுக்குள்ளே போயிடுறேன். நான் நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க, விஷயத்த சொல்லாமல் சும்மா இழுக்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம், மன்னிக்கணும். இந்த இந்த மாதிரி நான் சொல்கிறதுக்கான காரணம் நீங்கள் நம்ம சேனலை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கம்தாங்க. சரி, இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம வந்து நம்ம விவசாயத்துக்கு தோட்டத்துக்குள்ளே போவோம். இந்த மழை காலத்தில் லட்சங்களில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறோம். ஆக்டர் நெப்போலியன் சார் இருக்கார். அவங்க வந்து அவங்க பையனுக்கு, எல்டர் பையனுக்கு வந்து ஒரு சின்னதாக இஷ்யூ இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அவர் யூஎஸில் அவர் வாங்கியிருக்கிற வீடு ப்ளஸ் அவங்க வசிக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பியூர் ஆர்கானிக்காக, அதாவது பியூர் ஆக்சிஜன் இருக்கிற இடமும், ரெண்டாவது எந்த விதமான பொல்யூஷன் இல்லாத இடமும் பார்த்து அதை அனலைஸ் பண்ணி அந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு காற்று உள்ள இடம் தான் தேவைன்றதுனால. அதை நான் ஏன் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன்னா, ஒரு விவசாயி அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம வந்து எல்லாமே வந்து கர்வப்படுற அளவு தான் நம்மளாம் ஒரு விவசாயியாக இருக்கணும். ஏன்னா நம்ம பண்ணுற தொழில், நம்ம பண்ணுற இந்த விவசாயம், நம்ம கொடுக்குற வைக்கிற மரம், செடி, கொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் சாராது. நம்ம வந்து இன்றைக்கி பல ஆயிரங்களில் ஆயிரக்கணக்கான மரங்கள் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா இது எல்லாமே என்னை மட்டும்தான் அது அது வந்து காக்குன்றது இல்லை. அந்த பத்தாயிரம் மரம் more than ten thousand plants நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து எல்லா மக்களுக்கும் ஆக்சிஜன் குறைபாடு உள்ள எல்லாருக்கும் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிவர்த்தி பண்ணுங்கிறதுல நான் வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இதை பார்த்து இதை கேட்டு நான் நிறைய விவசாயிகள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு தான். சரி, மல்லியில் போகலாம் வாங்க. யூஸ்வலாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதம் மழை ப்ளஸ் குளிர், பனி எல்லாமே இருக்கும். இந்த சமயங்களில் மல்லியோட ப்ரொடக்ஷன் வந்து பெருசாலாம் வராது. ஏன்னா மல்லிக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயில் வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஆரம்பித்து April, May, June, July, August, September வரைக்கும் நல்லா ப்ரொடக்ஷன் வரும். அக்டோபர் மாதம் கொஞ்சம் குறையும், நவம்பர் மாதம் கொஞ்சம் குறையும், டிசம்பர் அண்டு ஜனவரி இருக்காதுன்னு சொன்னாங்க. பட் நம்ம இந்த வருஷம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து உறுதியாக சொல்லுவேன், அந்த மாதிரி வாய்ப்பே இருக்கிறது சான்ஸ் இல்லை. ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம டில் now today வரைக்கும் நம்ம ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம சொல்கிற அந்த உரம் என்னான்னு கேட்டிங்கன்னா, நான் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு செவன் டேஸில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து நான் உறுதியாக சொல்கிறேன் இந்த விஷயத்த. இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்டாம்பாஸ் உரத்தை எடுத்துக்கோங்க, டிஏபி உரம் எடுத்துக்கோங்க, ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒரு முப்பது சென்ட்டுக்கு நான் வந்து அளவு சொல்கிறேன். இது ஒரு மூட்டை, அது ஒரு மூட்டை எடுத்துக்கோங்க. ஒரு செடிக்கு வந்து ரெண்டு கைப்பிடி போடுங்க. ஆறு மாதம் மேலே உள்ள செடி இரண்டு கைப்பிடி போடுங்க. நமக்கு ஃபுல் ஹார்வெஸ்டிங் வர காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஆன செடி தான். ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் வர பூ வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் பெரிய லெவ பெரிய லெவலில் வராது. நான் வந்து ஒரு ஒம்பது மாதம் எட்டு ஒம்பது மாதமான செடியெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு கிலோ ஒரு நாளைக்கெல்லாம் பறிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாதம் ஒரு முறை போடலாம். நண்பர் நிறைய பேர் கொஞ்சம் சந்தேகம் கேட்டிருந்தீங்க, மாதம் ஒரு முறை உரம் சொல்கிறீங்களே அப்படின்னு. நிச்சயமாக மாதம் ஒரு முறை உரம் போடுறது நம்ம ஆட்கள் கூலி குறைக்கிறதுக்காக தான். அல்லது பதினஞ்சு ப ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கூட போடலாம், தப்பு கிடையாது. உரத்தை வந்து அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்கிங்க. ரெண்டு கைப்பிடி போட்டிங்கன்னா ஒன்றாந்தேதி ஒரு கைப்பிடி போடுங்க, பதினஞ்சாந்தேதி ஒரு கைப்பிடி போடுங்க, மறுபடியும் முப்பதாந்தேதி ஒரு அடுத்த நெக்ஸ்ட் அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி ஒரு கைப்பிடி போடுங்க. உதாரணம் நவம்பர் மாதம் ஒன்றாந்தேதி ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா பதினஞ்சாந்தேதி ஒரு கைப்பிடி போடுங்க, டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதி ஒரு கைப்பிடி போடுங்க. இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்க வேண்டிய உரங்கள் வந்து ஃபேக்டாம்பாஸ், டிஏபி, குருணை. குருணை நிறையா பிராண்ட் இருக்குது, நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஒரு அஞ்சு கிலோ போதும் குருணை. இது ஒரு மூட்டை ஐம்பது கிலோ டிஏபி, ஒரு ஐம்பது கிலோ வந்து ஃபேக்டாம்பாஸ் யானை மார்க் உள்ளது. இதை நீங்கள் வந்து கலந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து போடுங்க. தோட்டத்தில் போடும்போது களை இல்லாமல் பார்த்துங்க. கொசு இருந்தால் கொசு தான் மெயின் நமக்கு. ஒரு நமக்கு வந்து ஒரு நூறு கிலோ பூ வருதுன்னா எழுபத்தஞ்சி தொண்ணூறு கிலோ பூ கூட கொசு தின்ட்டு போயிடும். பத்து கிலோ பூ தான் நம்ம கைக்கு வரும் ஒரு நாளைக்கு. அதனால் கொசு இல்லாமல் பார்த்துங்க. நான் சொன்ன மாதிரி பெந்தால் சிறப்பான மருந்து. ஒரு பத்து லிட்டருக்கு வந்து ஐம்பது எம்எல் போட்டு சேர்த்துக்குங்க.
ஏன்னா ரொம்ப தேவையான ஒரு மருந்து தைமாத்தாசியம். அந்த மருந்து ஒரு ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம், ஒரு மில்லி லிட்டர் சேர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓபாஸ் இல்லாத டிபாஸ் சொல்லுவாங்க, அதை பேஸ் சொல்லுவாங்க. அது நம்ம நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து மருந்தோடு நம்ம ஃபோட்டோலாம் போட்டிருக்கோம், அது நீங்கள் சேர்த்துக்குங்க. மோனோகிராட்டபாஸ், இது நாலு மருந்து வந்து the best மருந்துங்க. நாலு மருந்தும் எல்லாமே இது பென்தால் மட்டும் ஐம்பது கிராம் போட்டுக்குங்க, ஐம்பது மில்லி லிட்டர் போட்டுக்குங்க ஒரு லிட்டர் பத்து லிட்டருக்கு. ஓகேங்களா? பத்து லிட்டருக்கு வந்து ஐம்பது மி எம்எல். அதே மாதிரி தைமாத்தேசியம் வந்து பத்து எம்எல், மோனோகிராட்டபாஸு பத்து எம்எல், அந்த டி பாஸ் அல்லது டிசாஃப்னுவாங்க, அது வந்து ஒரு பத்து எம்எல். இது போட்டு சேர்த்து நீங்கள் அரு அடிங்க, சிறப்பான ஒரு ரிசல்ட் இருக்கும். கொசு கிசு எல்லாம் மொத்தமாக காணாமல் போயிடும். நீங்கள் மேலே வந்து என்ன பண்ணலான்னா, பூ நல்லா வர்றதுக்காக, ஷைனிங் இருக்கிறதுக்காக, பொறி விட்டு வர்றதுக்காக நீங்கள் வந்து ஜிப்ராலிக் போரான் கொஞ்சம் சேர்த்துக்கணும், கூட என்பிகே கொஞ்சம் சேர்த்துக்கணும், ஐம்பது கிராம் சேர்த்துக்குங்க. அதாவது என்பிகே ஐம்பது கிராம் சேர்த்துங்க. ஜிப்ராலிக் போரான் ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் தான், அந்த மாதிரி சேர்த்துங்க போதும். அதாவது பத்து லிட்டருனா பத்து எம்எல், இது பத்து எம்எல். நீங்கள் மறுபடியும் நம்ம வீடியோ ரிப்பீட் பண்ணி பாருங்கள், எல்லா இன்ஃபர்மேட்டிவும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த மாதிரி அடிங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம செடியில் வந்து எந்த விதமான களை கட்டுப்பாடு இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பில்லு பூண்டு இதுமாரி பக்கத்தில் இருக்கிறதுனால தான் அந்த கொசு வந்து உட்காந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா மொக்கும் வந்து தின்று போயிடும். நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து மருந்து அடித்து உரம் வச்சு கூட நீங்கள் சின்னதாக மொட்டு வரும்போது அந்த கொசு வந்து அதை காணாமல் பண்ணிவிடும். இருக்கிறதுலே ரொம்ப மோசமானது கொசு தான். அதனால் இந்த மருந்தை வந்து தொடர்ச்சியாக பண்ணுங்கள். இன்னும் நல்லா பெரிய பெரிய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அந்த மருந்தை அவங்க அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, கொசு இல்லாமல் பார்க்கணுன்றதுக்காக. நம்ம வந்து நம்மளோட சூழ் அதாவது நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஜென்ரல் கான்செப்ட் தான். ஒரு நான் ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா இந்த ஆயிரம் பேருக்கு பொதுவானது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சப்டிவிஷன் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கும், வேலை இருக்கும், தொழில் இருக்கும், டைம் பற்றாக்குறை இருக்கும். அதை நீங்கள் வந்து உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு நான் விட்றேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஃபார்ம் வந்து இப்போ ரொம்ப பெருசு, நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப கம்மியான ஆளுங்க தான் இருக்கிறாங்க. அதனால் ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் நான் பண்ணுறேன். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து நான் வந்து அடி உரம் வைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி கூட ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் ஏதாவது ஒரு நோய் தாக்குதல் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு இம்மிடியட்டாக நீங்கள் ரியாக்ட் பண்ணுங்கள், மருந்து வாங்கி இம்மிடியட்டாக அடிச்சிருங்க, நல்லது. இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு கொண்டு வந்து வச்சுக்கிங்க. ஏன்னா இந்த மருந்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாகவே இல்லை. ஒவ்வொரு மாதமும் இன்னொரு மாதம் பார்த்திங்கன்னா சேம் மருந்து விலை ஏற்றம் இருக்குது. இது எப்படி தான் கண்ட்ரோல் பண்ண போகிறோம் நம்ம தெரியல. அது நம்ம தோட்டத்தில் வர வருமானத்தை வச்சு தான் நம்ம அதை வந்து சின்ன அமௌண்ட்டாக பெரிய அமௌண்ட்டாக முடிவாகும். ஒரு மாதம் வந்து ஒரு அஞ்சு லட்சம் நம்ம வந்து வருதுன்னா ஒரு ஐம்பதாயிரம் மருந்து வாங்கினா நமக்கு வந்து சாதாரணமாக இருக்கும். இதே நமக்கு மாதம் வருமானம் வந்து ஒரு பத்தாயிரம் இருந்துட்டு ஐம்பதாயிரம் மருந்து வாங்க நம்மளால் முடியாது. ஆனால் ஒரு முப்பது சென்ட் அளவில் இருக்கிற ஒரு தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக மேலே அடிக்கிற மருந்தோட செலவு ஒரு அஞ்சாயிரம் வரும். அதேமாதிரி அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கே வந்து ஒரு ஃபேக்டாம்பாஸ் ஆயிரத்தி இரநூறுபா ஒரு மூட்டை, டிஏபி வந்து thousand four hundred to five hundred இருக்கும் ஒரு மூட்டை, ஐம்பது கிலோ மூட்டை. குருணை வந்து ஒரு கிலோ வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா இருக்கும். I hope so. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோ நீங்கள் வாங்கினீங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு அளவில் நீங்கள் பார்த்து சேர்த்து நீங்கள் அடிங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு முப்பது சென்ட் இருக்குன்னா எப்படியும் நமக்கு வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்தாயிரரூபா நமக்கு செலவு வரும். முப்பது சென்ட்டில் நம்ம பூ எடுக்கிறத விட்டுட்டு நான் சொல்கிறேன், பூ நீங்கள் எடுக்கிற மாதிரி ஒரு சூழல் வருதுன்னா இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம நூற்றம்பது ரூபா த்ரீ ஹவர்ஸ்க்கு தரணும். இல்லைன்னா ஒரு கிலோ பூ எடுக்கிறதுக்கு நம்ம நாற்பது ரூபா கொடுத்தாகணும். ஒரு குழிக்கு அஞ்சு செடி வைக்கணும். இதுதான் அளவு. நாலு அடி நாலு அடி சுத்தளவில் நம்ம வந்து அளவில் நம்ம வந்து செடியை நடணும். நட்டுட்டு நம்ம பேசில் டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது ஒரு வாரம் அடிக்கணும். ரெண்டாவது வாரம் வந்து ஹியூமிக் ஆசிட் அடிக்கணும். மூணாவது வாரம் ம மணிலா புண்ணாக்கு அடிக்கணும். நாலாவது வாரம் வந்து மறுபடியும் வந்து நம்ம ஹியூமிக் கோல்டு அடிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒன்றரை மாதம் அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது தான் வந்து நம்ம நம்ம செயற்கை உரங்களில் போகணும். நான் சொன்ன உரங்களை கொண்டு போய் நம்ம செடிக்கு போடணும். கூடவே நீங்கள் வந்து எப்போவுமே வந்து பொட்டாஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பொட்டாஸ் வந்து நம்ம செடியில் வந்து ரொம்ப ஒரு ஒண்டர்ஃபுல் மூமெண்ட்டு கொடுக்கும். நான் சொன்ன உரங்கள் வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கேட்டுக்குங்க. பொட்டாஸ் ஒரு அஞ்சு கிலோ, டிஏபி ஒரு ஐம்பது கிலோ, இருபது இருபது ஜீரோ பதினொன்று ஃபேக்டாமாஸ் ஒரு ஐம்பது கிலோ. இது எடுத்துகிட்டு ஒரு மாதத்துக்கு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுங்க. குருணை அஞ்சு கிலோ இது எடுத்துங்க. கண்டிப்பாக இந்த சொன்ன உரங்களை மாற்று கருத்தை வேண்டாம். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நிறையா யூடியூப் சேனலில் சொல்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. நம்ம யூடியூப் சேனலில் நம்ம சேனலில் நம்ம செடிகள் நீங்கள் பார்க்குறீங்க, இது குரோத் எப்படின்னு பாருங்கள். இந்த தென்னை மரம் தேக்கு மரம்லாம் பாருங்கள், ஏழாயிரம் தேக்கு வச்சுருக்கோம், ஐயா ஐநூறு தென்னை மரங்கள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக தான் இருக்கும். நம்ம களை தான் நம்மக்கிட்ட கொஞ்சம் கண்ட்ரோல். நம்ம வந்து இப்போது களைக்கொல்லி அடிக்கிறது இல்லைங்க, மேனுவலாக தான் பண்ணுறோம். சில மழை காரணமாக நம்மளால் அது பண்ண முடியல. ஆனால் அதுவே வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. செடியோட வளர்ச்சி வந்து என் மண் வந்து சூடாகாமல் பார்த்துக்குது செடிகளை. மண் அதுதான் இந்த செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரை சூடாகாமல் பார்த்துக்குன்றதுனால நம்ம செடிகள் வந்து இன்னும் சிறப்பாகவே இருக்குது. பட் மல்லிக்கு அது கான்செப்ட் ஒத்து வராதுங்க. அது மட்டும் நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது நான் வந்து கீரை விவசாயம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி போட்டிருக்கேன், எல்லாமே விதை கொண்டு வந்து போட்டிருக்கோம். நான் அடுத்த நாளைக்கு அந்த வீடியோ உங்களுக்கு அப் அப்லோடு பண்ணுறேன். ஏன்னா ஒரு விவசாயி கீரை விவசாயம் பண்ண நம்ம பக்கத்தில் தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தான் நமக்கும் வந்து ஒரு ஆர்வத்தில் பண்ணுறோம். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ் நம்மளால் கொண்டு போக முடியுன்றதை நம்ம பார்த்துட்டு சொல்கிறேங்க. இது திருவண்ணாமலையில் நம்ம வந்து பூ மார்க்கெட்டுக்கு போயிருக்கும் போதுங்க இவர் இந்த மரம் வந்து நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு அவரோட என்கொயரி பண்ணோம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா மகோகனி.
பர்மாலேருந்து நம்ம தூத்துக்குடிக்கு வந்து தூத்துக்குடியிலேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கு போகுதுங்க. இது வந்து திருவண்ணாமலையில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. சரி, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மரம்லாம் பாருங்கள், ஒரு மரம் அதனுடைய விட்டம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஆந்திராவில் வைசாக் போகுது, விசாகப்பட்டினம். அங்கே துறைமுகத்தில் வந்து ஒரு கப்பல் பண்ணுறாங்க, அந்த கப்பலுக்காக போகுது. பை யூஸ்வலாக கப்பலுக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துகிற மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகோகனி மரம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம். அதாவது தேக்கு மரம் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தேக்கு மரம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான மரம், மகோகனியை விட காஸ்ட்லியாக இருக்கும். மக தேக்கு மரம் முப்பதாயிரம்னா இது வந்து ஒரு இருபதாயிரத்தில் பதினஞ்சாயிரத்தில் வாங்கிடலாம். அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மகோகனி மரத்தை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பை யூஸ்வலாக மகோகனி மரம் வந்து சீக்கிரம் வந்து தண்ணியில் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு தேக்கு மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஆயிரம் வருஷம் அந்த மரம், நூறு வருடம் வந்து மரத்தை வளர்க்க முடியும். ஆயிரம் வருஷம் மரம் அந்த மரம் வந்து உறுதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மரங்களோட ஒரு அரசன் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம தோ நம்ம விவசாய சேனலில் நம்ம சொல்கிற இன்ஃபர்மேட்டிவ் எல்லாம் வந்து பாருங்கள், பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற மாதிரி தான் சொல்லுவோமே தவிர நம்ம எக்காரணத்து கொண்டும் சாதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு சும்மா டைம் பாஸ் பண்ணுற மாதிரி நம்ம சேனல் கிடையாதுங்க. அதனால் நம்ம சேனல் நீங்கள் க உன்னிப்பாக பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளால் சேனல் வந்து இன்னும் முன்னுக்கு கொண்டு போக முடியாதுங்க. இதில் நிறையா எஃபர்ட் இருக்குது. நம்ம சன் நம்ம பண்ண அதாவது ஒரு விவசாயி சக்ஸஸ் பண்ண விவசாயிக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டு சொ கேட்டு பாருங்கள், உண்மையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம சேனல் அப்படி கிடையாது. நம்ம என்ன அனுபவிக்கிறோமோ அதை மற்றவங்களும் நல்லா நல்ல விதத்தில் இருக்கணும், அவங்களோட பொருளாதாரமும் மேம்படணும் அப்படிங்கிறத ஒரு தூய உள்ளத்தோடு தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோம். அதனால் உங்களுடைய முழுமையான ஒரு ஆதரவு எங்களுக்கு தேவை. ஏன்னா இதை வீடியோ எடுத்து நம்ம அப்லோடு பண்ணி எடிட் பண்ணி நம்ம போட்டு உங்களுக்கு பார்க்குற மாதிரி நம்ம ஒரு சேனல் ஒரு ஒரு வீடியோ உருவாக்கி போடுறோம். அதனால் இந்த பின்னாடி நிறையா உழைப்பு இருக்குங்க. இந்த உழைப்புக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன ஒரு சல்யூட்டு தான் இவங்க ஒரு சப்ஸ்கிரைபர். அதனால் நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருடம் ஆகுதுங்க. பட் நம்ம நினச்ச அளவுக்கு பெரிய லெவலில் க்ரோ பண்ண முடியல. ஏன்னா நான் இந்த மாதிரி நிறையா சண்டைகள் சச்சரவுகள், அவரை இவரை கேலி பண்ணுறது, அவரை இவரை கேலி பண்ணுற சேனல் தான் இன்றைக்கி டாப்பில் போய்கிட்டு இருக்கு. ஒரு விவச ஒரு குக்கிங் சேனல் வந்து அவங்களுக்கே குக்கிங் பண்ண தெரியல, ஆனால் அவங்க வந்து பண்ணுற கொடுக்குற அந்த ரெசிபி பெரிய லெவல் ஹிட் ஆகுது. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க.